நாலாவது சரணாகதி ரிஷிகள் சரணாகதி. ஆரண்ய காண்டத்தில் தண்டகாரண்ய ரிஷிகள்லாம் ராமன்ட்ட வந்து சரணாகதி பண்றார். ஏஹி பஷ்ய சரீராணி, ராமா கொஞ்சம் கிட்டக்க வந்து எங்கள் உடம்பெல்லாம் பாருன்னா. கரன், தூஷணன், திரிசிரஸ் உள்ளிட்ட அரக்கர்கள்லாம் ஜனஸ்தானம்ங்கிற இடத்துல இருக்காப்பா, எங்களை வந்து தாக்கறா, யாக யஜ்யம் பண்ண விட மாட்டேங்கிறா, யாகசாலையில் கொண்டு வந்து ரத்தத்தையும் மாம்சத்தையும் கொட்டுறா, ரிஷிகளெல்லாம் போட்டு அடித்து துன்புறுத்தி தாக்கின்னு இருக்கா. பராத்வத்தோ கதிர்வீரா பிருத்திவியாம் நோபபத்தியத்தே, உன்னை விட்டா எங்களுக்கு வேறு யாருடா கதி. நகரஸ்தோ வனஸ்தோவா தொன்னோ ராஜா ஜனேஸ்வரஹா, நீ எங்கே இருந்தாலும், நீ நாட்டில் இருந்தாலும் காட்டில் இருந்தாலும் நாங்கள்லாம் உன் பிரஜைகள்பா, உன் ஏரியாவில் இருக்கிற எங்களை காக்க வேண்டியது உன் பொறுப்பு இல்லையான்னா. அடுத்த பாயிண்ட் பாருங்க, ராமாயணத்தில் சரணாகதி நம்பர் 4. பகவான் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஏரியால நாம் இருக்கோம்னா நம்மை காக்கும் பொறுப்பு அவனுடையது. அதனால தான் அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லி வச்சா, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். எதனாலன்னா அந்த ஒரு க்ஷேத்திரத்தில், இப்போ இந்த மடிப்பாக்கத்தில் நாம் இருக்கோம்னா ஒரு பக்கம் ராமன், ஒரு பக்கம் ஒப்புலியப்பன், அவள் பொறுப்பாக போய்டுறது. நம்மை காக்க வேண்டியது அவளுடைய பொறுப்பு. ஸ்ரீரங்கத்தில் இருக்கோமா நம்மை காக்க வேண்டியது ரங்கநாதன் பொறுப்பு. மதுரையில் இருக்கோமா நம்மை காக்க வேண்டியது அழகர் பொறுப்பு. அந்த ஜூரிஸ்டிக்ஷனுங்கிற இல்லையா, அந்த திருக்கோவிலில் சங்கநாதம் பண்ணுவாளாம் திருப்பள்ளி எழுச்சிக்கு. அந்த சங்கநாதம் எவ்வளோ ரேடியஸ்க்கு கேட்குறதோ அது வரைக்கும் க்ஷேத்திரம்னு பாஞ்சராத்திர ஆகமம் சொல்கிறது. அந்த அவன் அதுக்காக மற்ற இடத்துல இருந்தால் காப்பாற்ற மாட்டாரான்னு இல்லை, எங்கேருந்து சரணாகதி பண்ணாலும் காப்பாற்றுவார். ஆனால் க்ஷேத்திரத்தில் இருப்பதுங்கிறது இன்னும் விசேஷம்னு இது ராமானுஜர் சொன்ன 6 கட்டளையில் ஒன்று. ஒரு திவ்ய தேசத்திலே ஒரு அபிமான ஸ்தலத்திலே அது போல் ஒரு கோவில் பெருமாளுடைய சன்னதி திருவடிவாரத்தில் வசிச்சுடுங்கோ. எம்பெருமானுடைய ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே இருக்கோம்னா நம்மை காக்க வேண்டியது அவன் பொறுப்பு. அயோத்தியாவில் இருக்கிற அத்தனை பேரையும் அழிச்சுன்னு போனானா இல்லையா, அது போல் இப்போ ரிஷிகள் சொல்கிறா, நீ இந்த தண்டகாரண்யத்தில் இருக்க, இதே பகுதியில் நாங்கள் இருக்கோம், உன் ஏரியாவில் இருக்கிற எங்களுக்கு இப்படி கஷ்டம் வந்தால் நீ பார்த்துட்டு இருக்கலாமா? பரிபாலய நசர்வான் ராட்சசேபியோன் நிருபாத்மஜா, எங்கள் எல்லாரையும் இந்த அரக்கர்கள்ட்டேருந்து காப்பாற்றணும் ராமான்னு ரிஷிகள் சரணாகதி பண்ணா ராமா வாஸ் மூடு. ராமன் அப்படியே கலங்கி போயிட்டானாம். என்ன ரிஷிகளே, நீங்கள்லாம் அவ்வளோ வேதம் படித்தவா, யாகம் பண்ணுறவா, எவ்வளோ பெரிய ஞானிகள், நீங்கள்லாம் எங்கிடம் வந்து கெஞ்சுவதா? நைவமர்கத மாம் வக்தும் ஆக்ஞாபியோகம் தபஸ்வினாம், நீங்கள் கட்டளையிட்டால் நான் செய்ய மாட்டேனா, என்ன இப்படி வந்து காலில் விழுவதா? இப்போது சொல்கிறேன். ராமன் சொல்றான், பிதுஸ்து நிர்தேசகர பிரவிஷ்டோகம் இதம் வனம் பவதாம் அர்த்த சித்தியர்த்தம் ஆகதோகம் எதிர்ச்சயா தஸ்யமேயம் வனே வாசோ பவிஷ்யதி மகாபலஹாம். எல்லாரும் என்ன நினைச்சுட்டு இருக்கா, எங்க அப்பாவோட வாக்கை நிறைவேற்ற தான் காட்டுக்கு வந்தேன்னு நினைச்சுட்டு இருக்கா. இல்லை ரிஷிகளே, அது ஒரு சாக்கு, அதை வச்சுண்டு உங்களுக்கு அனுகிரகம் பண்ணத்தான் நான் இந்த காட்டுக்கு வந்திருக்கிறேன். விரைவில் என்னுடைய வீரத்தையும் என் தம்பியின் பராக்கிரமத்தையும் பார்ப்பீர்கள். அந்த கரன், தூஷணன், திரிசிரஸ் உள்ளிட்ட அத்தனை அரக்கர்களையும் நான் வதம் பண்ணி தீருவேன். சொன்னபடியே வனவாசம் 13 வருஷம் பூர்த்தியாகி 14வது வருடம் தொடங்கும் போது அந்த கரன், தூஷணன், திரிசிரஸ் உள்ளிட்ட 14,000 அரக்கர்களையும் 72 நிமிஷத்துல அழித்தொழித்தான் ராமபிரான்.